கற்றது திணையிலிருந்து உங்கள் குண்டமாலை. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சுக்கு மல்லி காப்பி. இந்த சுக்கு மல்லி காப்பிக்கு பேர்லேயே இருக்கும், சுக்கு மல்லியும் தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட். இப்போ சுக்கு வந்து ஒரு ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். நான் எனக்கு தேவையான அளவுக்கு நான் பொடிச்சுக்க போகிறேன் பவுடரு. அதனால் நான் வந்து எனக்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்கிறேன். ஐம்பது கிராம் சுக்கு எடுத்துக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் எடுத்துக்கோங்க. அதே அளவு மல்லி, சுக்கும் மல்லியும் ஈக்குவல் குவான்டிட்டியாக எடுத்துப்பேன் நான். அதே மாதிரியே எடுக்கலாம். இல்லை உங்களுக்கு காரம் அதிகம் தேவைன்னா சுக்கு அதிகமாக போட்டுக்கலாம். ஆனால் இதுதான் நல்லாயிருக்கும். சுக்கும் மல்லியும் ஈக்குவல் குவான்டிட்டி எடுத்துக்கோங்க. நான் ஐம்பது ஐம்பது கிராம் எடுத்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதுக்கு ரெண்டு ஸ்பூன் மிளகு, ரெண்டு ஸ்பூன் மிளகு எடுத்துக்கோங்க. இந்த மிளகு வந்துட்டு நமக்கு வந்துட்டு இந்த சுக்கு மிளகு எல்லாம் சேரும் போது இப்போ இந்த மழை புயல் சீசனுக்கு வந்துட்டு நமக்கு சளிக்கு வந்துட்டு ரொம்ப நல்லது. கோல்டு பிடிக்காம இருக்கும். மழையில் நனைச்சிட்டு வந்தாலும் உடனே சுக்குமல்லி காப்பி குடித்தா ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் வாசனைக்கு ஒரு பத்துலேருந்து ஒரு பன்னெண்டு ஏலக்காய் எடுத்திருக்கேன். இப்போ இந்த மிளகு, ஏலக்காய், தனியா, இது அதாவது மல்லி மூணுத்தையும் வந்துட்டு கொஞ்சம் சூடு ஏறுற மாதிரி, ஏன்னா அந்த மழை காலத்தில் நமுத்து போயிருக்கும், நல்லா பொடிப்படாது, அதுக்கப்புறம் சீக்கிரமாக கெட்டு போயிடும் நமுத்து இருந்துச்சுன்னா. அதனால் இதை கொஞ்சம் சூடு, கை சூடுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி கை சூடு பொறுக்கிற அளவுக்கு நீங்கள் வந்துட்டு வறுத்துக்கிட்டா போதும். கலர் வர வரைக்கும், வாசனை வர வரைக்கும் வறுக்க வேண்டாம். இப்போ இந்த இதே மாதிரி சுக்கு வந்து நல்லா சுட்டுக்கிட்டா மாதிரி, சுக்கு வந்து சுட்டு சாப்பிட்டா நல்லதுன்னு சொல்லுவாங்க. அது கொஞ்சம் நல்லா சுடணும்னு சொல்லுவாங்க. அதனால் இது லைட்டாக இந்த சுக்கையும் சுட்டு எடுத்துக்கோங்க. நல்லா அதை வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இது வந்து அப்படியே நீங்கள் வந்து ஜாரில் போட்டிங்கன்னா இந்த சுக்கு வந்து கட கட கடன்னு அரைச்சி நம்ம பிளேடை வந்து நாசம் பண்ணிடும். அதனால் என்ன பண்ணுங்கள், இந்த சுக்கை வந்து நல்லா கொஞ்சம் இடித்து கொஞ்சம் குட்டி குட்டி பீஸாக பிச்சு எடுத்துக்கோங்க. பிச்சு எடுத்துக்கிட்டு கொஞ்சம் ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு ஜாரில் போட்டு பொடி பொடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ரெடியாக பொடி பண்ணி எடுத்து நம்ம டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டோம்னா எப்போ வேணாலும் நம்ம வந்து சுக்குமல்லி காப்பி குடிச்சிக்கலாம். இப்போ இது ரெடியாக இருக்குது. இதை பவுடர் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போது இந்த பவுடர் அரைச்சிட்டு வந்துட்டு டப்பாவில் போட்டு வச்சதுக்கப்புறம் சுக்குமல்லி காப்பி எப்படி வைக்கணும்னா, இப்போ ஒரு டம்ளர் தண்ணி வச்சிங்கன்னா அதுக்கு ஒரு ஸ்பூன் போதும். இல்லை உங்களுக்கு ரொம்ப காரம், எனக்கு சுக்கு காரம் நிறைய வேணும் அப்படின்னா ஒன்றரை ஸ்பூனாக கூட போட்டுக்கோங்க. இப்போ நான் ரெண்டு டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு வந்துட்டு ஒரு ஒன்றரை ஸ்பூனு பொடி போட்டுக்கிறேன். பொடி போட்டு நல்லா கொதிக்க வைக்கலாம். இப்போ உங்களுக்கு காரம் வேணால் அதிகமாக போட்டுக்கோங்க. இல்லை குட்டி பசங்க குடிக்கிறாங்கன்னா கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க. அப்புறம் இதுக்கு தித்திப்புக்கு வந்துட்டு நாட்டு சர்க்கரை போட்டுக்கிறேன். நீங்கள் வெல்லம் போட்டுக்கோங்க, கருப்பட்டி போட்டுக்கோங்க, எது வேணாலும் போட்டுக்கோங்க. இது எனக்கு ஒன்றரை ஸ்பூன் போதும். அதனால எனக்கு நான் போட்டுக்கிறேன். உங்களுக்கு நிறைய தித்திப்பு வேணும்னா நிறைய போட்டுக்கோங்க. இல்லை எனக்கு வேண்டாம், நல்லா சுக்குமல்லி காப்பி காரமாக மட்டும் குடிக்க போகிறேன்னா நீங்கள் சர்க்கரையே போடாமல் கூட, இனிப்பே கூட போடாமல் குடிங்க. அவ்வளோதான். நல்லா இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க வச்ச உடனே இறக்கி வடிகட்டிக்கலாம். வடிகட்டி இப்போ சின்ன பசங்க இருக்காங்கன்னா வெறும்னா குடிக்க மாட்டாங்க, கொஞ்சம் காரமாக இருக்குன்னுவாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் பால் கலந்து கொடுத்துக்கலாங்க. பாருங்கள், நான் பால் கலந்து காமிக்கிறேன். பால் கலந்து கொடுத்துக்கோங்க. இப்போ இது வச்சு பாருங்கள். இந்த மழைக்கு குடிங்க. உங்கள் உடம்ப நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணிக்கோங்க. சளிலாம் வராமல் தடுத்துக்கோங்க. செஞ்சு பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.